Chandrayaan 1, Chandrayaan 2, Chandrayaan 3 பற்றிலாம் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு சந்திரயான் 1 வந்து 2008இல் வந்துருக்கு. 2008இல் வந்து அதில் இருக்க விக்ரம் லேண்டர் வந்து அதில் இருக்க அதில் நிலால தண்ணி இருக்குன்னு பார்த்துருக்கு. ஆனால் கொஞ்சம் செகண்ட்லேயே அது வெடிச்சிருச்சு, ஏன்னு தெரியல. அடுத்தது சந்திரயான் 2. சந்திரயான் 2 வந்து 2019இல் வந்திருக்கு. அந்த ராக்கெட் என்னன்னா அதுலேயும் இது அதில் வந்து ஆர்பிட்டர், ரோவர், லேண்டர், லேடர் இதெல்லாம் இருக்குது. அது வந்து லேண்டர் வந்து போகும்போது லேடர் வந்து திடீர்னு திடீர்னு போயிடுச்சு, கீழே இறங்கிடுச்சு. அதனால சந்திரயான் 2 வெடிச்சிருச்சு. இப்போ சந்திரயான் 3க்கு என்னாச்சுன்னா, சந்திரயான் 3 போய் அது லேண்ட் ஆயிடுச்சு. ஜெய்ஹிந்த். இப்போ சந்திரயான் 4 பண்ணுறாங்க. ஆனால் அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.